செல்லும் இடமெல்லாம் நமது முப்பாட்டன்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் புகழினையும் வீரத்தையும் அவர்கள் ஈ- ஈகையையும் கொடையையும் சமூகத்தின் தோறு வருகை தந்து மாமன்னர் மருதுபாண்டியர்கள் புகழுக்கு புகழ் சேர்க்கும் தமிழ் தேசியத்தின் ஒற்றை அடையாளம்.
சொல்றேன் கேளுங்க, இடம் இல்லண்ணே.
அண்ணன் சீமான் அவரோடு வருகை தந்துள்ளார். வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்க வருகை கொஞ்சம் கொஞ்சம் வழிவிட்டு வர்றவங்களை பார்த்து வர்றவங்க அனைவரையும் கொஞ்சம் சிரமம். இந்திய விடுதலை போரின் முன்னோடிகள் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் குரு பூஜை விழாவிற்கு அதே சிவகங்கை மண்ணின் வீரத்தோடும் தியாகத்தோடும் அந்த உணர்வோடு வருகை தந்து
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
தரிசனம் செய்து
வீர பெரும் பாட்டன்கள் மா மன்னர் மருது பாண்டியருக்கு
மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கும் எங்களது பாசத்திற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வெள்ளையர்களை விரட்டி அடித்த வீர பெரும் பாட்டன்கள் மா மன்னர் மருது பாண்டியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே, மருது புகழ் வாழியவே.
வருகை தந்தக்கூடிய அனைத்து பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இங்கே கிட்ட வை. ஆ, கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். தமிழ் பேரினத்தின் மக்கள் ஒரு வீர பரம்பரையினர் என்பதை உலக எரியச் செய்த மாபெரும் வீரர்கள் எங்களுடைய பாட்டனார்கள் மருதுபாண்டியர்கள். அந்நிய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு வாழ்வதை விட வீறு கொண்டு எழுந்து விடுதலைக்காக போராடி சாவது மேலானது என்ற முடிவெடுத்து மண்டியிட்ட வாழ்வா மானத்தோடும் வீரத்தோடும் போராடி வீழ்வா என்கிற நிலை வருகிற போது தன்மான போரிட்டு தூக்கு கயிற்றை துணிந்து முத்தமிட்டு வீர மரணத்தை ஏற்றுக்கொண்ட மான மறவர்கள் எங்களுடைய பாட்டனார்கள் மருது பாண்டியர்கள். எந்த நோக்கம் அவர்களை உள்ளிருந்து இயக்கியதோ அதை உள்வாங்கிக் கொண்ட அவர் வழி வழியே வந்த மானத்தமிழ் வீரத்தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அதையே நோக்கத்தை அதையே கனவை கொண்டு
பாசத்திற்குரிய ஐயா பொன்முத்துராமலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அந்த மான மறவர்களின் அந்த வீர வேங்கைகளின் நினைவை போற்றி
மதுரை மண்ணில் நமது மாமன்னரின் தலைவருக்கு பெருதுணையாக இருந்த உறுதுணையாக இருந்த முன்னாள் அமைச்சர் நமது சொந்தம் ஐயா பொன்முத்துராமலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
போர்க்களத்திலே நின்ற பாட்டனார்களின் பிள்ளைகள் அரசியல் தேர்தல் களத்திலே நிற்கிறோம். அவர்கள் கொண்ட கனவை உறுதியாக நாங்கள் வென்று முடிப்போம் என்று வீர பெரும்பாட்டன்களின் நினைவை போற்றுகிற, வீர புகழை போற்றுகிற இந்த புனித நாளில் அந்த உறுதியை நாங்கள் ஏற்கிறோம். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் தேசிய இன மக்கள் உணர்வு எழுச்சியோடு, பெருமிதத்தோடு, திமிரோடு எங்கள் வீர பாட்டன்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி மகிழ்கிறோம்.
சார், அடுத்த கட்ட தேர்தல் முடிவில் வந்து திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பேசிக்கிறான்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன?
திமுகவுக்கு ஏன் வாய்ப்பு இருக்கணும்னு சொல்லுங்க.
கட்சியில் பிரிஞ்சு கிடக்கான், எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு கிடக்கிறனால திமுகவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசுறாங்க.
இந்த கட்சி, இந்த கட்சியின் ஆட்சி அது தொடரணுமா வேணாமாங்கிறத மக்கள் முடிவெடுக்கணுமே ஒழிய, அந்த கட்சி பிரிஞ்சிருக்கு இந்த கட்சி பிரிஞ்சிருக்குன்னு எந்த பிரிவும் இல்லாமல் தேர்தல் களத்தில் நாங்கள் நிற்கிறோம். எந்த குழப்பமும் இல்லாமல். எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கட்சியாக தெரியலையா? இது எந்த குழப்பமும் இல்லை. யார் யாரோட கூட்டணி, யாருக்கு எந்தெந்த இடம், யார் யார் எங்கேன்னு தெரியும். எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக உறுதியான ஒரே முடிவோடு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி பதினேழு ஆண்கள் என்று இந்த நாட்டில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கெல்லாம் தேர்தல் எண்ணிக்கை வாய்ப்பு கொடுத்து, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் தேர்தல் களத்திலே முன்னுரிமை கொடுத்து வீறு கொண்டு களத்திலே பாயிர எங்கள் வீர மறவர்கள் எங்கள் பாட்டன்களைப் போல. அதை பற்றி பேசாமல் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் வரணும்னா நாடாக இருக்குமா சுடுகாடாக இருக்குமாங்கிறத யோசிச்சுக்கிறோங்க.
சார்
இதே அது பேசக்கூடாது. இன்னைக்கு விளைய வச்ச விவசாயி இருபது லட்சம் டன்னை ரோட்டில் போட்டு சாலையில் போட்டு முளைக்கி வச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். எழுபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதிட்டு வேலை இல்லாமல் வெளியில் நிற்கிறான். இது என்ன அப்படின்னாலும் அப்படி ஆட்சி அலமாக கொடுத்துட்டா வீடு வீடுக்கு போய் மிக்சி, இந்த கிரைண்டரு, டிஃபன் பாக்ஸு, தீபாவளி பரிசெல்லாம் கொடுத்து சத்தியம் வாங்கிட்டு வர்றதுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு இதை சாதனையாளன் ஆயிடுச்சே. சத்தியம் எதுக்கு? என்ன சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே, சத்தியம் வாங்கிட்டு எதுக்கு ஓட்டு கேட்குற?
சார், இப்போ தஞ்சாவூர்ல வந்துட்டு தண்ணியில முளைச்சு போச்சு. நீங்க விவசாயிகளுக்காக பல்வேறு இடத்துல குரல் கொடுத்துருக்கீங்க. ஆனா சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து லேசாவே முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முன்னேற்பாடுகள் பண்றாரு. எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்பாடு பண்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது இது ஒரு வலிதோய்ந்த ஒரு கொடுமை. இது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு மட்டும்தான் மழை பெய்யுது, இந்த இப்படி முளைக்குதுன்னு இல்லை. நீண்ட காலமாக நம்மளுடைய வேளாண்குடி மக்கள் விளைய வைக்கிற நெல்லை உரிய விலையை கொடுத்து கொள்முதல் செய்கிறது இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கே இவர்கள் எவ்வளவு தண்ட செலவு செய்கிறாங்க. ஒரு தகர அந்த மாதிரி ஒரு தகர சீட்டை போட்டு ஒரு சேமிப்புற கிடங்கு கட்ட முடியாதா? ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையும் சொல்லுங்க, கட்ட முடியுமா முடியாதா? எதுக்கு தெருவில் போடுற நீ? அப்போ உழவர்குடியின் உழைப்பை நீ எவ்வளோ உதாசீனப்படுத்துகிற, எவ்வளோ அவமதிக்கிற? ஆனால் நீ சமாதி எத்தனை கோடியில் கட்டியிருக்க? தெருவுக்கு தெரு செலவு எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு கோடி ரூபாய்க்கு செலவழிச்சு பண்ணுறீங்க? நூற்றம்பது கோடியில் நூலகம் படி கட்டுறீங்க. மூணு கோடியில் கட்டிட முடியாதா? நூற்றம்பது கோடியில் கட்டி படிக்க பிள்ளைகள் உட்காந்து படிக்க பள்ளிக்கூடம்ல இடிஞ்சு தரையில் விழுது, எல்லாம் குட்டியச்சோரா கிடக்கு. எதை செய்யறதுன்னு தெரிய வேணாமா? பேருந்து நிலையம் கோயம்பேட்டில் இருக்குது. எனக்கு வசதி பத்தலை, வேற ஒன்று கட்டுன்னு எவனும் கேட்கல. நானூற்றி பத்து ரூபா கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு போகிறேன். திருச்சியில் விண்ணூர்தி நிலையம் இருக்குது, போதும். அப்புறம் போய் பல ஆயிரம் கோடியை கட்டி ஒரு விண்ணூர்தி நிலையம் கட்டுறார். தூத்துக்குடியில் இருக்குது, அது போதும். நாங்கள் யாரும் கேட்கல, வசதி பத்தலைன்னு. அதுக்கு பல ஆயிரம் கோடியை கட்டி இப்படி ஆடம்பரமாக ஊதாரித்தனமாக இப்படி மக்கள் காசை வீணடிக்கிறதுக்கு உழைக்கிற மக்கள் உயிர் தேவையாக இருக்கிற உணவு, அந்த பண்டத்தை சேமிக்க ஒரு கிடங்கு கட்ட முடியாதா? குடிச்சு சாகிற விஷம் சாராயத்தை பாதுகாக்க நீ சாராய கிடங்கு எப்படி கட்டி வச்சிருக்க? டாஸ்மாக்கு சரக்கை பாதுகாக்க குளிரூட்டப்பட்ட அறை, ஏன்னா ஏசியில் இல்லைன்னா பிராண்டி கோச்சுக்கிறோம்ல, வீரன் ஒருத்தன் உள்ள இருக்கான் அவன் கோச்சுப்பான்ல. ஏசி போட்டு அதுக்கு சிசிடிவி கண்காணிப்பு கருவி போட்டு ரெண்டு காவலரை பாதுகாப்புக்கு போடுற அரசு இது அரசா தரிசா? இதில் லேசாக தான் முளைக்குது. இன்னும் கொஞ்ச நாள் நல்லா முளைச்சா அதிலே பறிஞ்சு விளைஞ்சிரும். அப்படியே போய் அறுத்துக்கிட்டு வர வேண்டியதான்.
சார்
வேளாண்மைனா என்னன்னு தெரியாத நாட்டை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்புறம்?
சார் கரூர்ல பாதிக்கப்பட்டவர் விஜய் நீங்க சந்திக்கிறாரு. விஜய் மீது மட்டும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த முப்பத்தெட்டு பேரும் போயிருக்காங்க, அவங்க எந்த இதுவும் குறை சொல்லல. விஜய் மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டு காரணம் என்ன சார்?
நான் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போன தடவை என் பாட்டனுடைய நினைவு தினத்துக்கு நான் வணக்கம் செலுத்தும் போது அவர் மாநாடை போட்டு இந்த செய்தியை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனீங்க. இன்னைக்கு நீங்கள் வந்து ஏன் நேற்று சந்திச்சிருக்கல, முந்தா நாள் நாளைக்கு சந்திக்க வேண்டியதானே? இன்னைக்கு சந்திச்சு இன்னைக்கு சந்திச்சு இந்த செய்தி நாங்கள் இவ்வளோ பெரிய வீர வரலாறு ஒரு துளியும் நீங்கள் பேச மாட்டீங்க.
நாங்கள் அவரை பற்றி பேசினா அதையே தலைப்புச் செய்தியாக போட்டா சந்திக்கிறார் சந்திக்கிறார். இன்னைக்கு தொலைக்காட்சியை திருப்பினா இதை போடுவீங்களா அதை போடல, போரிட்டு மாண்ட என் மா பாட்டை மான மரவனை போடுவீங்களா அதை போடுவீங்களா?
இல்ல, நீங்க போன வருஷம் பேசுனது கொஞ்சி கெஞ்சி பேசுற மீன்கள் எல்லாம் முதலைகள் வாழும் சொல்லி சொன்னீங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்
அதான் தலைப்பு சேவையா ஓடுச்சு. அது இப்ப
அது
பேர்போய் பாண்டி அவர்களையும்
போடலன்றீங்க.
அது வந்து அவர்கிட்ட நான் தனியாக பேசும்போது என் தம்பிக்கு தம்பியா அண்ணன் நான் சொன்ன அறிவுரை இது வந்து கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் அல்ல, கொடிய முதலைகள் நிறைந்த குளம்.
டேவிட் அண்ணாதுரை அவர்களையும் செல்லப்பாண்டியன் அவர்களையும் ராமநாதபுரம் மாவட்ட செயலர் முருகன் அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒவ்வொரு காலையும் நீங்கள் கவனமாக எடுத்து வைக்கணும் தம்பின்னு அண்ணன் சொன்னது. அதை அவர் அதே மேடையில் என்னை கேள்வி பண்ணி சிரிக்கிறாப்புல. சிலர் சொல்கிறார்கள் முதலைகள் நிறைந்த இது வருவா அப்படி இப்படின்னு பேசிட்டாப்புல.
அண்ணன் டிடிஆருடன் டிடிஆருடன்
நீங்க
சார்
துணுக்கு துணை இருந்து பணியாற்றக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் பேர்போய் பாண்டியண்ணன் அவர்களையும் மற்றும்
சொல்லியிருக்கீங்க, அதை கேள்வி பண்ணி சிரிக்கிறாரு. இப்ப அது போற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ரொம்ப வேதனையோடும் வலியோடும் இதை கடந்து போக நினைக்கிறேன்.
அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏன்னா என் மக்கள் வந்து நாம தான் பரிதாபப்படுறோம் அந்த சாவுக்கு. அவங்க போகட்டும்யா, என் பையன் அவருக்காகதானே செத்தியான், போகட்டும்யாங்கிறாங்க.
மாமன்னர் மருது பாண்டியர்களை தரிசிக்க வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய உறவுகள் அனைவரையும் மற்றும் பாசமிகு சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம்.
அப்போ நான் அப்போ என்ன செய்யறது நான் சொல்லுங்கள். நாட்டு விடுதலை, நாட்டை பாதுகாக்க எல்லையில் போரிட்டு மாண்டு மகன் வந்த மாதிரி ஒரு தாய் பேசுகிறா. அதை விட இன்னொரு தாய், இளம் வயது தாய் சொல்கிறா, அருகில் இந்த பக்கத்திலிருந்து பார்க்குற வாய்ப்பை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்துட்டான், யாருக்கும் கிடைக்காது. அதுக்காக என் மகன் உயிரை விலையாக கொடுத்தோம்னு பேசுகிற தாயே, இந்த தாய்மீன் மேலிருந்த பற்றே இருக்கிற புனிதம் இருக்குல்ல, அதுவே செத்து போச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
பாசத்திற்குரிய சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் இந்த வேளையில் வருக வருக என அனைத்து சொந்தங்கள் சார்பாக வரவேற்கின்றோம்.
அதனால அதை பற்றி பேச நான் விரும்பலை. இன்னைக்கு ஒரு புனிதமான நாள். என் மண்ணுக்காக போராடி மாண்ட என் மான மறவர்கள், என் பாட்டனுடைய புகழ் வீரப்புகழ் போற்றுகிற நாள். திருச்சியில் ஜம்புத்தீவு பிரகடனம் செய்த இடத்துல கூட்டம் வச்சுருக்கேன், மாபெரும் வீர வணக்க கூட்டம்.
கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கு, கொஞ்சம்
முடிஞ்சால் வாங்க, வந்து பாருங்கள்.
ஒரே ஒரு ஒரே ஒரு சார்
வர்றவங்களுக்கு வழிவிட்டு தரிசனம் செய்யறதுக்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
சார் சிறப்பு வாக்காளர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
ஆனா இந்த வா- வாக்காளர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் இப்ப இது பண்ண போறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன?
அது தேர்தல் ஆணையமும் பாஜக வச்ச சதி அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க
அது அது உண்மைதான். நீங்கள் இதில் இப்போ இதில் என்ன வாக்காளர் தானே, சிறப்பு வாக்காளர் அப்படி என்னது? அதில் என்ன தம்பி, அதில் என்ன சிறப்பு இருக்குது? நீ பீகாரில் அறுபது லட்சம் பேர் வெளியேறினா அறுபது லட்சம் பேருக்கு இங்கே கொடுப்ப, அவனுக்கு வாக்குரிமை கொடுத்து அவன் என் நாட்டு அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான்.
மாமன்னர் மருது பாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை விழாவிற்கு வருகை அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இது இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாறும்.
ஆலயத்திற்குள் நுழையும் போது தமது காலணிகளை
ஏற்கனவே
இல்ல, ஆண்டு இல்ல ஆண்டுதோறுமே இந்த வாக்காளர் பட்டியல் ப- சரிபார்ப்பு பணிகள்ங்கிறது நடந்துகிட்டே இருக்கு.
வெளியே விட்டு வருமாறு அன்பு சொந்தங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
ஆ சரிபார்ப்பு பட்டியல் தானே இருக்கணும்.
ஆனா இந்த முறை மட்டும்
சிறப்பு அப்படிங்கிறது எதுக்கு வருது? சிறப்புங்கிறது ஏன் வருது? வாக்கு சரி பார்க்கறது ஒவ்வொரு ஆண்டும் இருக்குது. இல்லைன்னா போய் பதிவு பண்ணிக்கிறீங்க, விடுபட்டுருச்சான்னு பாருங்க, அது ஏன் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையாங்கிறது சரி பார்த்துக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது. சிறப்பு வாக்காளர்னா அது என்னது அவருக்கு என்னன்னு சொல்லுங்க, அவருக்கு எப்படி சொல்லுவார்?
சார்? தமிழகத்தில் நடக்கும்போது அதோடைய உண்மைத்தன்மை வந்து வெளிப்படுமா? தன்மை தமிழகத்துல வெளி மாநிலங்கள்ல எப்படி வேணாலும் இருக்கிற தமிழகத்துல அது உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது.
முக்குலத்தோர் புலிப்படை நிறுவனர் தலைவர் அன்பு சகோதரர் கங்காஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
பொறுத்து தான் பார்க்கணும், பொறுத்து தான் பார்க்கணும். எங்களுக்கு இருக்கிற ஒரே அச்சம், ஏற்கனவே இந்த நிலமும் அதிகாரமும் எங்ககிட்ட இல்லை, உங்களுக்கு தெரியுது.
முக்குலத்தோர் புலிப்படை நிறுவனர் தலைவர் பாசத்திற்குரிய சகோதரர் கங்காஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இப்போ இப்போ இதில் வந்து எங்கள் அடையாளங்கள் திட்டமிட்டு மறைக்கப்படுது. இப்போ உதாரணமாக ரெண்டாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கோவையில் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு எங்களுக்கு எங்களுக்குன்னு அடையாளம் இருக்குது, எங்களுக்குன்னு அடையாளம் இருக்குது. என் பாட்டன் தீரன் சின்னமலை, காளிங்கராயரு, பொன்னர் சங்கரு, இந்த செக்கிழுத்தான் அந்த விடுதலைக்குன்னு என் பாட்டன் ஒருத்தர் இருக்கான்.
மாமன்னர் மருது பாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு வருகின்றுள்ள அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அவனுக்கு அந்த கோவை சிறையில் அவன் இழுத்த செக்கு நினைவாக இருக்குது, அவன் பேரை வச்சிருக்கலாம். இந்த நாட்டு விடுதலைக்கு கொடிகாத்த குமரன் இன்னொரு பாட்டன் செத்து விழுந்திருக்கான், திருப்பூர் குமரன், அவன் பேரை வச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜிடி நாயுடுன்னு வச்சிங்க.
சிவகங்கை சீமையின் மா மன்னர்கள், வீரிய சுதந்திர போராட்டத்தின் வீர தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
எத்தனை எத்தனையோ த விவசாயத்துக்கு போராடின பேரறிஞர் இருக்காங்க. ஆனால் நாராயணசாமி நாயுடுன்னு இங்கே தொடர்வண்டி நிலைய மேம்பாலத்துக்கு வைக்கிறீங்க. உங்கள் அடையாளங்களை நிறுவிக்கிட்டே போகிறீங்க. எங்களுக்கு என்ன இருக்குது? எங்கள் பாட்டனை நாங்கள் எங்கே வந்து கூப்பிட்றோம் பாருங்க, ஒரு டொக்கு சந்துக்குள்ள இந்த இடத்துல எதுக்கு இவ்வளோ பெரிய கட்டணம் கட்ட அனுமதி கொடுத்தீங்க? உங்கள் அப்பா சமாதி எப்படி கட்டிருக்கீங்களா? என் பாட்டனும் நீங்களும் ஒன்றா? எப்படி கடற்கரையில் ரெண்டு ஏக்கரை எடுத்து படுத்து கிடக்கிறீங்கள, என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? இந்த மண்ணின் விடுதலைக்கு தூக்குன தொங்குனவனை இங்கே கொண்டா அந்த சந்துக்களை போட்டிருக்க. இது என்ன பட்டியல் அடைச்ச ஆடு மாடு வந்த மாதிரி வச்சுருக்க, இது எதுக்கு இப்படி இப்படி பறிச்சிருக்க? கோயிலில் சாமி மட்டும் தானே வரும், இது எதுக்கு இப்படி ஜெயில் கைதியை கூட்டி வந்த மாதிரி ஒத்தாள் வரலாம் ஒத்தாள் போகலாம், எப்படி இது? இப்போ என்னை அவமதிக்கிறீல்ல, என் அடையாளங்களை புறக்கணிக்கிறீல்ல, புறந்தள்ளி மறைக்கிறீல்ல. இப்போ என்கிட்ட அதிகாரம் இருந்தால் இப்படி தான் இருக்குமா அந்த இடம்? இப்படி தான் இருக்குமா சொல்லுங்கள். அப்புறம் அந்த வலியை தாங்கி நின்னா தெரியும்.
சார், டெல்டா பகுதி பாதிக்கப்பட்டிருந்த நேரத்துல முதல்வர் வந்து மாரி செல்வராஜின் படத்தை வந்து பார்த்துட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்
நான் இன்னும் அந்த படம் பார்க்கல, அதை மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
குறிப்பாக வந்து
தம்பி மாரி செல்வராஜ் கேட்டார், இரு எனக்கு பயணம் இருக்குது பார்த்து வந்து
பாசத்திற்குரிய சகோதரி அக்கா செல்வமணி அவர்களை வருக வருக என
ஆனால் குறிப்பாக வந்து
சொல்கிறேன்.
வரவேற்கின்றோம்.
சில த தமிழ் இயக்குநர்கள் படத்தை மட்டுமே இந்த மாநில அரசு வந்து ஊக்குவிப்பதாகவும் அவங்களை மட்டும் முன்னிலைப்படுத்துறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு.
மாமன்னர் மருதுபாண்டியர்களை தரிசனம் செய்ய வருகை தந்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாசத்திற்குரிய சகோதரி செல்வமணி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அதை முதல்வரும் சரி துணை முதல்வரும் அதை பற்றி விமர்சனங்கள் செய்வது, அதை பெருசாக பேசுறது, இது சமூக வலைதளத்தில் பரவி கொண்டு இருக்கு. இதை எப்படி நான் பார்க்குறேன்?
இல்லை இல்லை தமிழ் இயக்குநர்கள் படம்னு அவர் சொல்லலையே.
காளையார்கோவில் தமிழ்நாடு வணிகர் சங்கத்திலிருந்து வருகை தந்துள்ள
குறிப்பாக சில
அப்படி பார்த்தா
அனைத்து
இயக்குநர்கள்
அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் நம்முடைய பிள்ளை விளையாண்டு வந்ததுக்கு நாற்பது இருபது லட்சமோ இருபத்தஞ்சி லட்சமோ கொடுத்துட்டு ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தனுக்கு அஞ்சு கோடி பரிசு கொடுத்தாங்க.
சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். காளையார்கோவில் வணிகர் சங்கத்திலிருந்து வருகை தந்துள்ள அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த என்ன சொல்கிறது ஜெஸ்ஸு அதை அந்த விளையாட்டுக்கு.
பேசல,
அப்புறம் அதை எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது? நம்ம பிள்ளை கலையை இலக்கியத்தை போற்றுவது என்பது எல் அரசின் கடமை, அரசின் கடமை. போர் சூழலில் கூட எங்கள் தலைவர் வந்து கலை இலக்கியத்தை எல்லாம் போற்றினார். அது வந்து நம்ம குறையா சொல்ல முடியாது. தமிழ் இலக்கிய இயக்குநர்களுக்கு அவ்வளவு முன்னுரிமை கொடுத்துருச்சு இந்த அரசுங்கிறத என்னால் ஏற்க முடியல.
குறிப்பிட்ட இயக்குநர்களுக்கு மட்டும்
குறிப்பிட்ட இயக்குனருக்கு அது தெரியல தெரியல கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுக்கு பேசின இயக்குநர்களுக்காக இருக்கலாம்,
இப்போ நேற்று திரும்ப வந்து அவர் துணை முதல்வரோட பையனையை வச்சு இவர் தான் இயக்க போறாரு, இவருடைய இயக்கத்துல வந்து அப்படின்ற மாதிரிலாம் வருது.
அது இருக்கலாம். அது எனக்கு தம்பி மாரி செல்வராஜ் மேலே அளவு கடந்த அன்பும் மதிப்பும் உண்டு.
சார் கடந்த
அவன் சிறந்த படைப்பாளி, அது விட்டுருவோம். வேற
சார் கடந்த நான்கு
தேர்தல்
தங்கம்
ஆட்களா
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது.
கபடியில் தங்கம் என்ற இப்ப
கடந்த
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது.
ரெண்டு வீரருக்கு ரொம்ப குறைச்ச தொகை கொடுத்துருக்காங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து இரு இருபத்தஞ்சு லட்சம்ங்கிறது ரொம்ப கம்மிங்கிற
அதை தான் இப்போ சொன்னேன். இருபத்தி ஆமாம் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் வேறு மாநிலத்தோன்னா அவனை
ஒடி ஒரே ஒடிசாவில் மூணு கோடி ரூபா.
முக்குலத்தோர் புலிப்படை நிறுவன
ஆந்திராவிலேருந்து வர சொல்லுங்க, அப்போ ஒரு அஞ்சு கோடி கொடுப்பாங்க.
சார் கடந்த நான்கு நா- நான்கு ஆண்டுகளா கடன் சுமை, அஹ், பேரிடர் நிதி, நெல் கொள்முதல் நிலையம் மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து ம- மத்திய அரசு வந்து குறை சொல்லுது.
அமைப்பின் நிறுவனர் தலைவர் அன்பு சகோதரர் கருணாஸ் அவர்களை மாமன்னர் மருதுபாண்டியர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. அதை குறித்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பாசத்திற்குரிய சகோதரர் முக்குலத்தோர் புலிப்படை நிறுவனர் தலைவர் கருணாஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
என்ன என்ன சொல்ல சொல்றீங்கன்னு நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் நானும் பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதுவும் அஜெண்டா நம்மகிட்ட இருக்கான இப்போதைக்கு?
அதில் ஒன்றும் இல்லை, ஒரே இதுதான். அண்ணன் வந்து உங்களுக்கு ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் தேசிய அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, தேசிய அரசியல், தமிழ் தேச அரசியல், இது நாட்டை ஆளும்போது நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். நான் பேசினேன், அச்சு ஆவணமாக கொடுத்தேன், அது போய் சேரல. அப்போ எங்கள் ஆட்சியில் கல்வி எப்படி இருக்கும், எங்கள் ஆட்சியில் மருத்துவம் எப்படி இருக்கும், எங்கள் ஆட்சியில் வேளாண்மை எப்படி வளர்த்து வார்த்து எடுப்போம், எல்லாருக்கும் வேலை எப்படி கொடுப்போம், உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் விரைவாக வாங்க.
அப்போ எப்படி நீர் வளத்தை பெருக்குவேன், எப்படி இந்த பசி இல்லாத ஒரு நாட்டை படைப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்லும்போது விளங்கலை, போட்டு போட்டு காட்டிடுவேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஏய் சொல்கிறதுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாட்டில் வாழணும்னு ஒவ்வொரு குடிமகனும் ஏங்குற மாதிரி ஒரு நாட்டு எங் நாடு என் கனவுக்குள்ள இருக்குல்ல, அதை காட்டுவேன்.
சார், போன முறை திறந்து வரும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து சொல்லியிருந்தீங்க.
நமது உறவுகளின் விருப்பத்திற்கேற்ப மாமன்னர் மருதுபாண்டியர்களை
அது குறித்து எந்த ஒரு வெளியீடுமே வந்து மத்திய இது நம்ம தமிழக அரசு வெளியிடலை.
கவனம்.
தரிசிக்க
அதை குறித்து உங்களுடைய கருத்து?
அது எடுக்காது.
வருடந்தோறும் மலேசியாவிலிருந்து வருகிறது சிறப்பு செய்யக்கூடிய
திராவிட கட்சிகள் ஆட்சிகள் எடுக்காது.
அதுக்கு என்ன சார் காரணம்?
பாசத்திற்குரிய சகோதரர்
காரணம் வந்து ஒரு தேசிய இன மக்கள் இங்கே நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தமிழர் அல்லாதவர் இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளவு தூரம் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்து வளர்கிறார்கள் என்பது தெரிய வந்துடும்.
மாதவன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
உங்களுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பத்து புள்ளி அஞ்சுன்னு வன்னியர்களுக்கு எங்கள் ஐயா நீண்ட காலமாக இருபது விழுக்காடு கேட்குறாங்க ராமதாஸ் ஐயா. நீங்கள் குத்து மதிப்பாக சும்மா வாய்க்கணக்காக ஒரு பது பத்து புள்ளி அஞ்சுன்ட்டீங்க, அது செயலாக்கம் பெறலை, சட்ட வடிவ பெறலை, அது சும்மா வாய் வார்த்தை தான். நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு எப்படி வாய் கணக்கா அவரே சொல்கிறாரு, எண்ணி கொடு. இந்த கோட்பாடு எப்படின்னா தம்பி, எடுத்து கொடுக்காத எண்ணி கொடுத்துரு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுத்துரு.
மாமன்னர் மருதுபாண்டியர்களின் குருபூஜை விழாவிற்கு வருகின்றுள்ள அனைத்து இரத்த சொந்தங்களையும் உள்ளூர் பிரமுகர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரியதை கொடுத்துட்டீங்கன்னா இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போதான் உண்மையான சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் வரும். எனக்கு உண்டானது எனக்கு, உங்களுக்கு உண்டானது உண்டு உங்களுக்கு. அதை இவர்கள் செய்ய மாட்டார்கள். இவர் எடுக்கிறதால மத்திய அரசுக்கு எடுக்கணும்பாங்க. ஆனால் இவங்க கூட்டணி வச்சிருக்கிற அவரு சீதாராமையா பத்து நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை போட்டு இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள சாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்து முடுறாங்கிறாங்க. இவங்க கூட்டணி வச்சிருக்கிற இந்த அந்த காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்குல்ல இந்த தெலுங்கானால, அவர் எடுத்து குடிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறாரு.
மாமன்னர் மருதுபாண்டியர் குருபூஜை விழாவிற்கு வருகை தந்துள்ள சூர்யா மோட்டார்ஸ் குடும்பத்தினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
பீகார்ல நிதிஷ்குமார் எடுக்கிறாரு. இவங்க ஆகும்னா மத்திய அரசும்பாங்க, ஆனா இங்க வந்தா மாநில உரிமைம்பாங்க. இது எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து உரிய குடிகளுக்கு உரியதை கொடுக்கணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். அப்பதான் அது நடக்கும்.
அண்ணே, உங்களுக்கு முன்னாடி அண்ணே உங்களுக்கு முன்னாடி
அண்ணே,
அண்ணே.
நிற்க போறதா தகவல் இருக்குது.
அண்ணே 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 ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் அண்ணே.
ஒரே கொஸ்டின்
அதாவது ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினை நீங்க போய் சந்திச்சு வந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க மேல வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு பரவலாவே ஒரு ப- பேச்சு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது சாஃப்டா இருக்கா உங்களுக்கு? எதையாவது பேசுவான். இங்கே பாருங்க, திமுகவை எதிர்த்தே பேசிட்டு இருந்தோம்னு வைங்களேன், பிஜேபி கை குளிம்பான், ஆர்எஸ்எஸ் கூலிம்பான். நீங்கள் இந்த திமுகவை எதிர்த்தீங்கன்னா இப்படி சொல்லுவான். இப்படி பேசுனீங்கன்னா பி திமுகவின் பி டீம் திமுக கை குளிம்பான். ஆனால் ஒத்த பைசா கூலி தர மாட்டான். நீங்கள் மனச்சான்றுபடி நடக்கணும்.
தம்பி கோஷம் போட வேணாம், ஐயா அவர்களை அமைதியாக கும்பிட்டு போங்க.
சாவுக்கு போகிறது என்பது தமிழ் சமூகத்தின் மாண்பு.
தம்பி கோஷம் வேணாம்.
நீங்கள் நற்காரியத்தில் பங்கெடுக்கிறீர்கள் இல்லையோ, துர்க்காரியத்தில் பங்கெடுன்னு இறைமகன் இயேசு சொல்றாப்புல.
தம்பி சொல்ற கேக்குதா?
ஏன்னா இது மாதிரி ஒரு துயரம் உன் வாழ்க்கையிலையும் வரும், அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் உனக்கு வரும்.
கொஞ்சம் தரிசனம் பண்றவங்க விரைவாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
அதனால உங்களுக்கே தெரியும், சந்தோஷத்தில் கூடலினாலும் சாவுல கூடணும்பான்னு.
தம்பி கோஷம் போட வேணாம், சாமி கும்பிடுங்க.
அதுதான் இது
நம்ம
விஜய் முன்னாடி
சார், ஆல்ரெடி நீங்க சார்
ஐயாவோட அருமையா சாமி கும்பிடுங்க.
அஞ்சலி செலுத்துற ஓ பன்னீர்செல்வம் ஐயா வந்து சொல்லியிருக்காரு, விஜய் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் செ- அழைத்து திட்டம் விசாரிச்சாலும் சென்று போய் விசாரிச்சா வரவேற்கத்தக்கதுன்னு உங்களுக்கு முன்னாடி பேசிட்டு போயிருக்காரு.
தம்பி கோஷம் போடாதீங்க, சாமி நம்ம கும்பிடுற இடம். நம்ம கோயிலுக்கு போனால் எப்படியே கத்துவோம். நம்ம ஐயாவோட வீரத்தையும் தியாகத்தையும் நினைச்சு பார்த்து சாமி கும்பிடுங்க.
வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லி.
வர- வரவேற்கத்தக்கதுன்னு சொல்றாரு.
நல்லபடியா வேண்டிக்கிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காரைக்குடியில நிக்கிறதா தகவல் இருக்கு.
கோஷம்னா வெளியில போட்டுக்கலாம், ஆலயத்துக்குள்ள கோஷம் ஆர்ப்பாட்டம் பண்ண வேணாம்.
அது உறுதியான தகவல் இருக்கா?
இன்னும் ஆறு மாதம் இருக்கு.
தயவு செஞ்சு நம்மளோட கோயில்.